நம பார்வதி பதையே. எல்லாம் வல்ல ஸ்ரீ சித்தி விநாயகர் பெருமானையும் அதே போல தாயாக இருந்து தான் எழுந்தருளி நோய் பிணியெல்லாம் அகற்றி காத்தருளக்கூடிய அம்பிகை முத்துமாரி அம்மனையும் அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து காத்து கறந்து விளையாடி அருள் புரிகின்ற எம்பெருமான் மாதும் எம்பால் உடனுரைகின்ற கோணநாயக பெருமானையும் மனதிலே பணிந்தவனாக இன்றைய நாள் நம்முடைய ஆலயத்தினுடைய மாம்பழ திருவிழா என்று சொல்லக்கூடிய உற்சவமானது தற்பொழுது நிறைவடைந்து அடியார்களுக்கு இறைவனுடைய பிரசாதம் என்று சொல்லக்கூடிய விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டு தற்பொழுது பெருமானும் அடியார்களும் ஆற அமர இருக்கின்ற இந்த வேளையிலே இந்த விழாவினை சிறப்பாக முன்னெடுத்த உபயகாரர்களுக்கும் அதே போல இந்த கிரியைகளை எல்லாம் சிறப்புற செய்து அருளிக் கொண்டிருக்கின்ற சிவாச்சாரியார்கள், ஆலயத்தினுடைய தர்ம பரிபாலன சபையினர் மற்றும் பக்த அடியார்கள் அத்தனை பேருக்கும் எம்பெருமானுடைய திவ்ய கிருபா கடாட்சங்கள் கிடைக்க வேண்டும் என்று அவன் இரு தாள்களையும் பணிந்தவனாக ஏழாவது நாள் உற்சவம் நடைபெறுகின்ற இந்த வேளையிலே
ஐயா சவுண்டை கொஞ்சம் குறையுங்க, எக்கோ பண்ண.
தொடர்ச்சியாக ஐந்தாவது நாள் எம் பெருமானுடைய மகிமைகளையும் அதே போல சைவ வாழ்வியல் பற்றியும் சில விடயங்களை இந்த முப்பது மணித்துளிகளுக்குள்ளே உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்தமைக்காக மீண்டும் மீண்டும் ஒரு தடவை நன்றிகளை கூறிக்கொண்டு, நேற்றைய நாள் நாங்கள் விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டு முறைகள் பற்றி சொல்ல வந்தோம். அதே போல இந்த ஆலயத்திலே பலிபீடம் பற்றி சொல்லி இருந்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை என்று நாங்கள் திருமந்திரத்தினுடைய வாழ்த்து பாடலை ஆரம்பிக்கின்றோம். ஐந்து கரங்களுடையவன் விநாயகர் பெருமான், யானை முகத்தினை உடையவன். இந்த யானை முகத்திலே பாருங்கள், இரண்டு பெரிய செவிகள் இருக்கும். இந்த செவியினுடைய சிறப்பு தெரியுமா? காதினுடைய சிறப்பு என்னண்டா, ஐம்புலன்களிலே அடங்காத ஒரு புலன் இந்த செவி. இந்த கண் என்ன செய்யுமெண்டா, திறந்திருக்கின்ற பொழுது பார்க்கும். கண்ணை மூடினா எதுவும் தெரியாது. கண் திறந்திருந்தால் எல்லாம் பார்க்கும். இந்த மூக்கு இருக்கிறது பாருங்கள், மூக்கினுடைய துவாரங்கள் திறந்திருந்தால் எல்லாவற்றையும் நுகரும். அந்த துவாரத்தை அடைத்து விட்டால் எதனையும் நுகராது. இந்த வாய் இருக்கிறது, நான் முதல் நாள் வாய் பற்றி பேசினேன். விநாயகர் நாவடக்கம் உடையவராக இருக்கிறேன். இப்ப இந்த வாய் என்ன செய்யும்? திறந்திருக்கின்ற பொழுது கண்டதையும் பேசும். வாயை மூடிவிட்டால் எதுவும் பேசாது.
இந்த மெய் இருக்கிறது உடம்பு தொடுகின்ற பொழுது உணரும். அது எதை தொடுகின்றதோ அதனுடைய உணர்வை அதை ஏற்றுக்கொள்ளும். எதுவுமே தொடாமல் சலனமில்லாமல் இருந்தால் அது எதனையும் உணர்ந்து கொள்ளாது. இந்த ஐந்தாவதாக இந்த செவி ரொம்ப பயங்கரமானது. எல்லாவற்றையும் கேட்கும். நீங்கள் காதை பொத்தி கொண்டால் இன்னும் கூர்மையாக கேட்கும். யாராவது ரகசியம் பேசினால் கிட்டே போய் இந்த காது கேட்கும். இங்க இருந்தோண்டு காது மட்டும் போகும். இந்த ஐம்புலன்களிலே மிகவும் கொடுமையானது இந்த காது. பாருங்கள், விநாயகருடைய காது. நமக்கு இருக்கின்ற காதை பாருங்கள், சின்னோரு காது. விநாயகருடைய காதை பாருங்க, எவ்வளவு பெரிய காது, சுளகு போன்ற காது. இந்த காதுக்கே இவ்வளவு கேட்கும் என்றா அந்த சுளகு காதுக்கு எவ்வளவு கேட்கும்? அதனாலே தான் சொன்னேன், ஆலயத்திலே வந்து எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எதை கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது. இப்ப நாங்கெல்லாம் நினைப்போம் அப்படி என்றால் உள்ளுக்கு ஐயா மந்திரம் சொல்லுகிறார், இங்க மங்கள வாத்தியங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த சத்தம் எல்லாம் தாண்டி நாங்கள் பேசுறது எங்கே கேட்க போகிறது என்று. அப்படி இல்லை. நான் சொன்னேன், தூரத்துக்கு செல்ல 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 இறைவனுடைய அலை நீளங்கள் பெரிதாகி கொண்டிருக்கும். இறைவனுக்கு இன்னும் அதிகமாக கேட்கும். அப்ப அவனுடைய காது பெரிது, கேள்வி ஞானமுடையவன் அவன். எனவே ஆலயத்தில் பேசத்தகாத விடயங்கள் இருக்கின்றன, நாங்கள் அவற்றை அறவே தவிர்த்து விட வேண்டும். இறை நாமம், இறை சிந்தனை மாத்திரம்தான் ஆலயத்திலே நாங்கள் பேச வேண்டும். நேற்று சொன்னேன், வாசலுக்கு வெளியே செருப்பை கலட்டி விடுகின்றோம். இப்ப இன்னும் சில பேர் இருப்பாங்க, அப்படி என்றா நான் இந்த கோயில் அதை பார்க்கல, இந்த கோயில மட்டும் அந்த அற்புதமான நிகழ்வை பார்க்கல, பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. கொஞ்சம் கூட்டம் அதிகமான கோயில்கள், நெரிசல் அதிகமான கோயில்கள், உதாரணமா எங்களுடைய நகரத்தில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் ஆலயம் போன்ற ஆலயங்களுக்கு எல்லாம் போனா சில பேர் இருப்பாங்க, இந்த கோயில் மண்டபத்தினுடைய அருகிலே தான் நின்று கொண்டிருப்பார்கள். முன்னுக்கு சனம் இருக்காது, இடம் இருக்கும், ஆனாலும் அந்த மண்டபத்தின் அருகே தான் இருப்பாங்க. எப்படி இருப்பார்கள் என்றால், அம்பிகையை ஒருக்கா பார்ப்பார்கள், வெளியிலே ஒருக்கா பார்ப்பார்கள், அம்பிகையை ஒருக்கா பார்ப்பாங்க, வெளியில ஒருக்கா பார்ப்பாங்க. இப்ப என்னத்தடாப்பா பாக்குறீங்கன்னு கிட்ட போய் கேட்டேன். இல்ல, செருப்பு புது செருப்பு கலட்டி வச்சுட்டு வந்தாங்க, இருக்குதா இல்லையான்னு பார்க்கிறோம். அந்த கண்கொள்ளா காட்சி சத்தியமாக இன்று வரை இந்த கோயிலே எனக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றா எல்லாரும் வீட்டிலேயே கலட்டி வச்சுட்டு வந்துட்டோம். அப்ப வெளியிலே கலட்டி வைத்த செருப்பு இருக்குதா இல்லையா பாருங்கள், அந்த செருப்பிலே கூட அம்பிகையினுடைய நம்பிக்கை இல்லை.
தச்செல்லாம் அந்த செருப்பை காணலன்னு வைங்க, அன்னைக்கு அவன் பாடு சரி. அதுலயும் ரெண்டு வகையானாக்கள் இருக்கிறாங்க. சரி போயிட்டு செருப்பு போயிட்டு சொல்லுவோம், கோயில்ல இருந்து செருப்பு தொலைந்து போனால் எங்களை பிடிச்சது போயிட்டது என்று சொல்லி நாங்கள் நம்பிட்டு போனோம். அப்படி ஒரு வகை இருக்கிறாங்க, பரவாயில்ல. ரெண்டாவது வகை நம்மளை மாத்தி, நம்மட செருப்பு போயிட்டு பரவாயில்ல, காலுக்கு எது வசதியா இருக்குதோ அதை போட்டு கொண்டு போவோம், அப்படியும் நாங்கள் இருக்கிறோம். இது அடுத்தவருடைய பாவத்தை நாங்கள் சுமந்து செல்வதற்கு உரித்தானது. அப்ப நாங்கள் இந்த செருப்பை வெளியிலே விட்டு வர பாருங்கள். கீழான எண்ணங்கள் என்று சொன்னேன். பாதணிகள் என்பது கீழான எண்ணங்கள், எங்களுடைய கீழ்மைத்தனங்கள், அழுக்குகள், மலங்களை அழுக்குகளை மிதித்து வருவதனால் அது அழுக்கு. அந்த அழுக்கை நாங்கள் வெளியிலே விட்டு வந்த நாங்கள் மனதிலே அழுக்கோடு இருக்கிறோம். அதற்குத்தான் பலிபீடம் இருக்கிறது என்று சொன்னேன். இந்த விநாயகரிடத்திலே நீங்கள் அந்த விநாயகருடைய நாமங்களை, நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை பேசிக்கொண்டு பாருங்கள். விநாயகருடைய அருள், திருவருள் அது பெரும் அருளாக மாறும். அப்ப ஐந்து கரத்தனை, ஆணை முகத்தனை, யானை முகத்திலே இருக்கக்கூடியது பெருஞ்செவி. அதனாலே தான் ஞான சம்பந்தரும் தோணியப்பரை கண்டவுடனே பாடுகிறார். எப்படி? தோடுடைய செவியன் விடையேறியோர். பாருங்க, சம்பந்தருக்கு முதலிலே தெரிந்தது தோடுதான். தோடுதான் முதல்ல தெரியுது. காதிலே ஆடிக்கொண்டிருக்கிறது பத்திர குண்டலம், மகர குண்டலம். இப்ப நாங்கெல்லாம் எப்படி தோடு போடுவோம்? ஒரே மாதிரி தோடு ரெண்டு காதுக்கும் போடுவோம். ஆனா அந்த சிவபெருமான் என்ன செய்வாருன்னா, மனுஷன் கொஞ்சம் வித்தியாசம். ஒரு காதிலே பத்திர குண்டலம், மற்ற காதுல மகர குண்டலம். இப்ப ஏன் அப்படி போடுறேன்? அவர் வாங்கின கடையில ஒன்றுதான் இருந்திருக்கு. அப்படியா? அதான் அர்த்தநாரீஸ்வரர் பாதியை கொடுத்து விட்டார். பாதியை கொடுத்தார். ஒரு பாகம் இடப்பாகம் உமையாக இருக்கிறார், வலது பாகம் சிவனாக இருக்கிறார்கள். எனவே சிவனுக்கும் பார்வதிக்குமாக ரெண்டும் மாறி மாறி அணிந்திருக்கின்றார். ஈஸ்வரனை நாங்கள் நினைத்துக் கொள்ள முடியாது. ஆணும் பெண்ணும் சமம் என்று சமத்துவம் கொடுத்து காட்டியவன் பெருமான். எம் பெருமானையே சுத்தி வந்து அம்மையப்பனையே என்று சொல்லி மாம்பழத்தை வாங்கி வந்து, மாம்பழத்துக்குள்ள அல்லவா? இப்ப மாம்பழத்தை பற்றி பேசாம நாங்க இருக்க முடியாது. அன்னையையும் பிதாவையும் சுற்றி வந்து நீதான் உலகிற்கு கடவுள், உலகினுடைய கர்த்தா நீதான் என்று சொல்லி உலகத்திற்கே அறிமுகப்படுத்தி காட்டியவர் இந்த பிள்ளையார் ஞான முதல்வன். இந்த விநாயகருடைய செவிகளை சொன்னோம், கேள்வி ஞானம். கண்களை பாருங்கள், எவ்வளவு குறுக்கமாக இருக்கும் அந்த கண்.
குறுக்கமான மிக குட்டியான சின்ன ஒரு கண். இப்ப ஏன் கண் இப்படி சுருக்கமாக இருக்கிறது என்று சொன்னால், கண்டதையும் பார்க்காதே, கண்டதையும் பார்க்காதே. பந்தயத்திலே ஓடுகின்ற குதிரைகளுக்கு என்ன செய்வார்கள்? குதிரையினுடைய ரெண்டு கண்களையும் துணியினால் கட்டி வைத்திருப்பார்கள். பந்தய குதிரைகளை பார்த்தால் குதிரையினுடைய ரெண்டு கண்களையும் கட்டி வைத்திருப்பார்கள். ஏன் அப்படி கட்டி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குதிரையினுடைய பார்வை வேறு திசைகளுக்கு சென்று விட்டால் குதிரை வேறு திசையால் ஓடிவிடும். புலன்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த துணியை கட்டி வைத்திருப்பார்கள். இப்ப புலன்களை கட்டுப்படுத்துதல் மிக முக்கியம். நாங்கள் என்ன செய்யறோம் என்றால், இருக்கின்ற பொழுது கட்டுப்படுத்துறது இல்லை, இறந்த பிறகு கட்டுகிறோம். இருக்கின்ற பொழுது புலன்களை கட்டுவதில்லை, இறந்த பிறகு பாருங்கள், யாராவது இறந்து விட்டால் முதல்ல என்ன செய்வோம்? வாயை கட்டி விட்டுருவோம். அடுத்தது காலை கட்டி விட்டுருவோம். கை விரல்கள் பெருவிரல்கள் ரெண்டையும் சேர்த்து கட்டி விட்டுருவோம். ஏன் கட்டுறோம்? யாராவது இறந்து விட்டால் இந்த வாயை கட்டுதல், கால் பெருவிரலை கட்டுதல், கை பெருவிரல் ரெண்டையும் கட்டுதல். ஏன் கட்டுகிறோம்? கட்டுறாங்க, கட்டுறோம். எங்களுடைய உடலிலே நவ துவாரங்கள் இருக்கின்றன. அதுல இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு மூக்குக்கும் பெரிய பஞ்சை வச்சு அடைச்சிருவார்கள், காதையும் அடைச்சிருவாங்க. நவ துவாரங்கள் இருக்கின்றன. இந்த நவ துவாரங்களின் வழியாகத்தான் ஆன்மா உள்ளே வரும், ஆன்மா வெளியே செல்லும். நவ துவாரம் என்பது இரண்டு கண்கள், மூக்கினுடைய இரண்டு நாசிகள், இரண்டு செவிகள் ஆறு, கால் கட்டை விரல்கள் எட்டு, குதவழி ஆசன வழி ஒன்பது. இந்த நவத்துவாரங்களினூடாக ஆன்மா வெளியே செல்லும், உள்ளே வரும். இந்த நவத்துவாரங்களை அடக்கி வைப்பதற்குத்தான் தியானம், யோகாசனம் எங்களுக்கு உதவுகின்றது. இந்த நவத்துவாரங்களின் ஊடாக வேறு ஏதாவது ஆன்மா உள்ளே சென்று விடுமோ என்ற அச்சத்தில் தான் இறந்த உடனே அந்த உடலை இந்த நவத்துவாரங்களும் அடைபடுவதற்காக கட்டி வைப்பது. ஏனென்று சொன்னால், இந்த முத்தி அடையாத ஆன்மாக்கள், சிவலோகம் செல்லாத ஆன்மாக்கள், அந்தரித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள், அதாவது துர்மரணம் என்று சொல்லுவோம். இப்படியான துர்மரணத்திலே அகப்பட்ட ஆன்மாக்கள், அதே போல சரியான வழியிலே சாந்தி கிரியைகள் செய்யப்படாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள் ஏதாவது ஒரு உடல் கிடைக்காதா என்று அந்தரித்துக் கொண்டிருக்கும். அந்த நேரத்திலே ஒரு உடல் கிடைத்து விட்டால் அந்த உடலை தமக்கு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளும். அதனாலே தான் இறந்தவருடைய அந்த சூடு தனிய முதல் உடலுடைய நவத்துவாரங்களையும் நாங்கள் கட்டிவிடுகின்றோம். ஆலய வழிபாடுகளில் மாத்திரமல்ல, அபரக்கிரியைகளில் கூட பொருள் உணர்ந்து நாங்கள் செய்ய வேண்டும். அதனாலேதான் பொருளறிந்து பாடுகள் என்று சொன்னார்கள், பொருளறிந்து காரியம் இயற்றுகள் என்று சொல்லி சொன்னார்கள்.
அப்ப இந்த விநாயகருடைய அங்கங்களிலே இந்த கண் ஏன் குருக்களாக இருக்கிறது என்று சொன்னால் புலன்களை கட்டுப்படுத்து என்று சொல்கிறார். அப்படி கட்டுப்படுத்தாவிட்டால் அதற்குரிய ஆயுதம் இந்த அங்குசமும் பாசம். அத்தனை பெரிய வலிமைமிக்க யானை தன்னுடைய பாகனின் கையில் இருக்கின்ற அந்த அங்குசத்திலே அடங்கி நிற்கும். இந்த யானையை எப்படி அடக்குகிறார்கள் என்று சொன்னால், அது குட்டியாக இருக்கின்ற பொழுது சின்ன ஒரு கயிற்றிலே அந்த யானையை கட்டி விடுவார்கள். அப்ப சின்னதாக இருக்கின்ற பொழுது அதனால் இந்த கயிற்றை அறுக்க முடியாமல் இருக்கும். அது வளர வளர எவ்வளவுதான் பெரிதாக வளர்ந்தாலும் அதே போல ஒரு கயிற்றிலே கட்டி வைப்பார்கள். அந்த யானை பேசாமல் இருக்கும். ஏனென்று சொன்னால் சிறிய வயதிலே அதனால் அறுக்க முடியாத கயிறு வளர்ந்த பிறகும் அது யோசிக்கும், இந்த கயிற்றிலே தான் என்னை சின்ன வயசுல கட்டி வச்சாங்க, அப்ப அறுக்க முடியல, இப்பயும் இதே கயிற்றில தான் கட்டி வச்சிருக்கான், என்னால் அறுக்க முடியாது என்று சொல்லி அந்த யானை நினைத்துக் கொள்ளும். அதற்கு எப்ப தெரியுமா அதனுடைய பலம் தெரியும்? அதற்கு மதம் வருகின்ற பொழுதுதான் அதனுடைய பலம் தெரியும். இந்த யானையும் அப்படித்தான். இந்த யானையும் அந்த கையில இருக்கக்கூடிய அங்குசத்தினாலும் பாசத்தினாலும் யாரை குத்தி அடக்குகிறார் என்று சொன்னால் இந்த ஆன்மாக்களை குத்தி அடக்குகின்றார். ஒரு குட்டி கதை பாருங்க. ரெண்டு நண்பர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு நண்பர்கள் இருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், ஒருவருக்கு பார்வை இல்லை, ஒருவருக்கு பார்வை கிடையாது, மற்ற நண்பருக்கு கால் நடக்க முடியாது. ஒரு நண்பருக்கு பார்வை கிடையாது, மற்ற நண்பருக்கு கால் நடக்க முடியாது. இப்ப என்ன செய்வார்கள் என்றால், இந்த பார்வையற்ற நண்பரினுடைய தோளுக்கு மேல இந்த கால் இல்லாத நண்பர் ஏறி இருப்பார். அப்ப அந்த பார்வையற்றவர் நடப்பேர், மேலிருந்து அவர் வழிகாட்டுவார், நீரால போ, இப்படி போ, அப்படி வழிகாட்டி கொண்டு போவார். இப்ப இப்படியே இவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. அப்ப அவர்களை பார்த்த ஒரு முனிவர் சொல்கிறார், இப்படியே கஷ்டப்படுறீங்களே, கடவுள்கிட்ட போய் வரம் கேளுங்க, கடவுள் உங்களுக்கு சுகம் தருவார். அப்ப எப்படி கடவுளை வரம் கேட்கிறது? அந்த ஆத்தங்கரையில போ, ஆத்தங்கரைக்குள்ள போ, ஆத்துக்குள்ள இறங்கு, கடவுள்ல மந்திரம் சொல்லு, உனக்கு கடவுள் வருவார், வரம் கொடுப்பார். இப்ப சரி ரெண்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்ப கால் நடக்க முடியாது, என்ன செய்கிறார்? கரையிலே இருக்கிறார், அவராலே தண்ணிக்குள்ள நடக்க முடியாது. இப்ப கண் பார்வை இல்லாதவர் மெல்ல மெல்லவாக தண்ணீருக்குள் ஆத்துக்குள்ள இறங்கி நிற்கிறார். ரெண்டு பேரும் தீவிரமாக கடவுளை அழைக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே கடவுள் வந்தார். எங்க வாரேன்னா முதல்ல கரையிலே இருப்பவரிடம் வாரேன். வந்து அவரிடம் கேட்கிறார், அப்பனே கண்ணத்திர, நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன். சரி வந்துட்டியா, என்ன வேணும்? எனக்கு ரெண்டு வரம் வேணும். சரி கேள். முதலாவது, எனக்கு கால் நடக்க வர வேண்டும், என்னுடைய ஊனம் சுகமாக வேண்டும். சரி ததாஸ்து. இந்த ததாஸ்து என்று சொல்லி எங்களுடைய சிவாச்சாரியர்கள் ஆசீர்வாதம் செய்கின்ற பொழுது ததாஸ்து என்று சொல்வார்கள். ததாஸ்து என்று சொன்னால் அப்படியே ஆகட்டும்.
இந்த ஹோமம் செய்கின்ற பொழுது அருகிலிருந்து கதைக்க கூடாதுன்னு சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் அந்த யாகத்திலே ஹோமத்திலே ஆகுதிகளாக நெய் சொரிகின்ற பொழுது நீங்கள் ஏதாவது சொன்னால் அதை செய்ய வேண்டும். அதான் அதனுடைய அர்த்தம். அந்த ஆகுதிகளை ஏதாவது போட்டு கொண்டிருக்கக்குள்ள, சுவாகா சொல்லி கொண்டிருக்கக்குள்ள நீங்களும் ஏதாவது உங்களை அறியாமலே மனசுக்குள்ளேயோ வாயத்திறந்தோ பக்கத்துல ஏதாவது சொல்லிட்டீங்க. இப்ப நேர்த்தி வைக்கிறேன்னு சொல்லுவோம். இப்ப நேர்த்தி வைக்கிறது நீங்க சுவாமிகிட்ட போய் நேர்த்தி வைக்கிறேன்னு தான் வைக்கணும் இல்லை. இந்த யாகம் நடக்கக்குள்ளேயோ பூஜை நடக்கக்குள்ளேயோ ஒரு புஷ்பம் போடக்குள்ளேயோ நமஹா சொல்லக்குள்ள நீங்க ஏதாவது ஒன்று மனசுல நினைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அதுவும் இறைவனிடத்துல போய் சேர்ந்துடும், கடனாக சேரும். செய்து முடிக்கும் வரைக்கும் கடனாக இருக்கும். அப்ப இங்க ததாஸ்து என்று சொல்லிட்டார். என்ன ததாஸ்து? எனக்கு கால் சுகமாக வேண்டும், ஊனம் சுகமாக வேண்டும், ததாஸ்து. சரி, ரெண்டாவது வரம் கேட்டியே, என்ன வரம்? ரெண்டாவது சுவாமி, அந்த ஆத்துக்குள்ள ஒருத்தன் இருக்கான் பாருங்க, என்னுடைய நண்பன், அவனுக்கு கண் பார்வை இல்லை, அவனுடைய தோளில நான் ஏறி இருப்பேன், நான் வடக்காலே போண்டுவன், அவன் கிழக்கால போவான், நான் நில்லண்டுவன், அவன் நிற்க மாட்டான், அவன் எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் நான் போக வேண்டி இருக்கும், அவனுக்கு கால் இருக்கிறதெல்லாம் இவ்வளவு எல்லாம் செய்கிறான், இன்றையிலிருந்து அவனுக்கு கால் விளங்காம போயிடும். இறைவன் இயல்பு என்னண்டா, கேட்ட வரத்தை கொடுப்பார், ததாஸ்து, அதுவும் கொடுத்தாச்சு. இப்ப டேர்ன் இறைவனுக்கு போறார், ஆத்துக்குள்ள இருக்கிறவன்ட்ட போறார். அவரிடம் போய், அப்பா நான் தான் கடவுள் வந்திருக்கிறேன், நீ கண் திறந்தாலும் உனக்கு பார்க்க தெரியாது, வேண்டா தொட்டு பாரு. என்னன்னா அவன் தொட்டு தடவியெல்லாம் பார்க்கறான், கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, தொட்டோனையே அப்படியே புல்லரிக்குது. சரி நம்புறேன், நீ தான் கடவுள், என்ன வேணும்? ரெண்டு வரம் வேணும், கேளு. கடவுளே எனக்கு கண் பார்வை இல்லை, நீ கடவுள் என்று சொல்கிறாய், உன்னை கூட என்னால பார்க்க முடியவில்லை, முதலாவது எனக்கு கண் பார்வை வர வேண்டும், ததாஸ்து. உடனே கண் பார்வை வந்துட்டு கடவுளை பார்த்தான், அழகா பார்த்தான், சுத்தி முத்தியெல்லாம் பார்த்தான். கடவுளே உன்னை பார்ப்பதற்கு ஆயிரம் கண் வேணும் ஐயா, இவ்வளவு நாளும் பிறவி கண்ணே இல்லாமல் இருந்தது, இன்றைக்கு பிறவி பயனடைந்தேன், சரி எல்லாம் போதும். ரெண்டாவது வரத்தை கேளு. அந்த கடவுள் நம்மளோட அட்வான்ஸா இருப்பார். இப்ப ரெண்டாவது வரம் என்ன கேட்கிறான்? சாமி, இந்த கரையில் ஒருத்தன் இருக்கான், என்னுடைய நண்பன், அவனுக்கு கால் நடக்க வராது, அதனால நான் தோள் எல்லாம் தூக்கி கொண்டு போவேன், அவனுக்கு கண் பார்வை தெரியும், எனக்கு கண் பார்வை இல்லைன்றனால வேணுமென்றே தப்பு தப்பா எல்லாம் பழி சொல்லுவான், எனக்கு எத்தனையோ கல்லும் முள்ளும் குத்தி இருக்கு, அவன் மேல ஹாயா இருந்துட்டு வருவான், அவனுக்கு கண் பார்வை இல்லாம போயிடும். பாருங்க, நம்மளை போலவே இருக்காங்க ரெண்டு பேரும். சரி, அதுவும் ததாசு, கேட்ட வரம் கொடுத்தார். இப்ப என்ன நடக்குது? ஆட்டுக்குள்ளே இருந்தவனுக்கு கண் பார்வை வந்துட்டு, ஆனா கால் நடக்க முடியாம போயிட்டு. வெளியில இருந்தவன் அவன் கண் பார்வை நல்லா இருந்தது, இப்ப அவனுக்கு கண் பார்வை போயிட்டு, ஆனா கால் வந்துட்டு.
இப்ப திரும்பவும் என்ன நடக்குது? ரெண்டு பேராலையும் தனித்தனியாக வாழ முடியாது, சேர்ந்துதான் வாழ வேண்டும். முதல் சுமந்தவன் இப்ப மேலே இருப்பான், முதல் மேலே இருந்தவன் இப்ப சுமக்கிறான். அது மட்டும்தான் மாறி இருக்கு, மற்றபடி வாழ்க்கை அதே மாதிரி போய் கொண்டிருக்கு. இப்ப இறைவனிடத்திலே நாங்க வைக்கிற நம்பிக்கை, வேண்டுதல், வழிபாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால், நான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்று இருக்கக்கூடாது. எங்களுடைய சமயம் அழகாக சொல்லும், இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. ஒவ்வொரு நாளும் இந்த பிரசங்கம் முடிக்கின்ற பொழுது இந்த வாழ்த்து சொல்லி, கந்தபுராணத்திலே வருகின்ற வாழ்த்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். அதே வாழ்த்தை சொல்லி சொல்லி அற்புதமான வாழ்த்து. எங்களுடைய சமயத்தை போல எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வேறு எந்த சமயமும் கிடையாது. எங்க வேண்டாலும் எடுத்து பார்க்கலாம், எங்களுடைய சமயம் போல எங்கேயுமே கிடையாது. பாருங்கள், நாங்கள் தனி ஒருவருக்காக எதுவும் செய்வது கிடையாது. சமூகம் நல்லா இருக்க வேண்டும், நாடு நல்லா இருக்க வேண்டும், நாடு நகர் நல்லா இருக்க வேண்டும். வான்முகில் வளாது பெய்க, வானத்திலிருந்து முகில்கள் நன்றாக பெய்ய வேண்டும். எனக்கு மட்டும் பெய்யுமா? இல்லை. என்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் பெய்யுமா? இல்லை. அது நாட்டு மக்களுக்கு. என்னுடைய வீட்டில் பெய்தால் மழை, அந்த மழை நீர் வழிந்து ஓடினால் அது ஆறு, தேங்கி நின்றால் அது குளம். இப்ப அது எனக்கு மட்டும் இல்லை, சமூகத்துக்கே சரி. மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. அரசன் எப்படி இருக்கணும்? முறையாக அரசு செய்ய வேண்டும். அப்ப ஒரு அரசன் செங்கோல் அடிப்படையில் ஆட்சி புரிந்தால் நாடு நகர் சிறக்கும். இந்த ஔவையார் சொன்னா பாருங்க, அரசனை வாழ்த்துகின்ற பொழுது எப்படி வாழ்த்துவா? நீர் உயர. அரசனை வாழ்த்துகின்ற பொழுது நீர் உயர. என்னடா நீர் உயர? நீர் உயர, மன்னிக்கவும், வரப்புயர, வரப்புயர என்று வாழ்த்துவார். அப்ப வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர்ந்தால் கோன் உயரும். ஏனென்றால் அரசனுக்கு வரி செலுத்த வேண்டியது மக்கள். அப்ப மக்களிடமிருந்து வரி சரியாக கிடைக்க வேண்டுமாக இருந்தால் மக்களுக்கு வருமானம் வர வேண்டும், விளைச்சல் வர வேண்டும். விளைச்சல் நன்கு வர வேண்டுமாக இருந்தால் நீர் நிறைய வேண்டும். நீர் நிறைவதற்கு வரப்பு உயர வேண்டும். அருமையான விளக்கம். அப்ப அதே மாதிரி மன்னன் கோன் முறை அரசு செய்க. அரசன் சரியான முறையிலே செங்கோல் வழுவாது ஆட்சி புரிய வேண்டும். நான்மறைகள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க. நான்மறைகள் வேதங்கள் எல்லா இடங்களிலும் ஓங்கி ஒலிக்க வேண்டும், தவம் சிறக்க வேண்டும், வேள்விகள் யாகங்கள் எல்லாம் அழிய வேண்டும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் எல்லாம் விளங்க வேண்டும். அருமையாக மாணிக்கவாசகர் பாடுவார், தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. உலகத்தில் இருக்கிற எல்லோரும் உன்னை கடவுள் கடவுள் என்று பார்க்கிறாங்க, இங்க மட்டும்தானே நீ சிவனாக இருக்கிறாய்.
அப்ப பெருமானுடைய அற்புதங்கள் அபரிமிதமானவை. இதையெல்லாம் பெற வேண்டுமாக இருந்தால் அந்த புலக்கட்டுப்பாடு எங்களுக்குள் இருக்க வேண்டும். இந்த புலக்கட்டுப்பாடு எங்க காட்டுகிறது பாருங்கள், இந்த நந்தி எங்களுக்கு காட்டுகிறது, இந்த விநாயகர் ஆலயத்தில் இருக்கிற மூஷிகம் எங்களுக்கு காட்டுகிறது. அப்ப நேற்று அப்படியே பலிபீடத்துல கொண்டு வந்து விட்டுறான் இல்லையா? இப்ப பலிபீடத்துக்கு அடுத்ததாக மூஷிகம். இந்த மூஷிகம் என்ன செய்கிறது? உள்ளே இருக்கக்கூடிய பெருமானை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப எங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? பக்கத்துல வந்திருக்கிறவ நல்ல வடிவான சாரி கட்டி வந்திருக்கா, நல்ல குருத்து பச்சையில இருக்கு, நல்ல குங்கும சிவப்புல இருக்கு, கழுத்துல இத்தனை பவுன் போட்டு வந்திருக்கா, இது போட்டு வந்திருக்கா, அங்க பாரு அவரை, அவர் அங்கிருந்து இங்க பார்த்துட்டு இருக்கு, இவை பார் இங்க இருந்து அங்க பார்த்துட்டு இருக்கா. இதுதான் எங்களுடைய சிந்தனை. அப்ப சிந்தனை எங்க இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை பார்த்து இறைவனை நோக்கி இருக்க வேண்டும். அப்ப இறைவனை நோக்கி இருப்பதை காட்டுவதுதான் இந்த மூஷிகம். வானத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன். கைலாயத்திலே ஒரு முறை பிரம்மதேவர் செல்கிறார். கைலாயத்துக்கு சென்ற பிரம்மதேவர் என்ன செய்கிறார்? பெரியவர்களை பார்க்கின்ற பொழுது வெறுங்கையோடு செல்லக்கூடாது, அது எங்களுடைய மரபு. அப்ப கை நிறைய மோதகம் தட்டுகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு, தட்டு நிறைய எடுத்துக்கொண்டு அவர் செல்கிறார். கைலாயத்துக்கு சென்றவர் அங்கு இருக்கக்கூடிய விநாயகரிடம் அதையெல்லாம் கொடுக்க, விநாயகர் இந்த பிரசாதம் எல்லாம் எடுத்துட்டு போக மேலே இருந்த சந்திரன் அதை பார்த்து சிரித்தான். இப்ப சந்திரன் சிரிச்ச உடனே பாருங்கள், விநாயகருக்கு டக்குன்னு கோபம் வந்துட்டு. இந்த விநாயகர் இருக்கிறே, நான் திரும்பி சொல்றேன், குழந்தையாக பார்த்தால் குழந்தையாக இருப்பார், நீங்கள் தந்தையாக கருதினால் தந்தையாக இருப்பார். நீங்கள் கொஞ்சம் சினந்துட்டீங்கன்னா அதை விட பெரிய மதம் கொண்ட உருவம் அது. எல்லாருடைய சினத்தையும் அடக்கலாம், அவருடைய சினத்தை அடக்க முடியாது. இப்ப விநாயகருக்கு கோபம் வந்துட்டு என்ன செய்கிறார்? இவ்வளவு பிரகாசமாக இருந்ததால் தானே என்னுடைய உருவத்தை கேலி செய்து சிரித்தாய், இன்று முதல் உன்னுடைய பிரகாசம் இல்லாமல் போகட்டும் என்று ஒரு சாபம் கொடுத்து விட்டார். அவ்வளவுதான். சந்திரன் இருந்த இடம் இல்லை. சந்திரன் இல்லை என்றவுடனே கைலாயம் இருண்டு விட்டது, பூலோகம் இருண்டு விட்டது, சராசரங்களே இருண்டு விட்டது. இப்ப தேவர்கள் எல்லோரும் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். என்றால் சந்திரனுடைய ஒளி குளிர்ச்சியான ஒளி, அந்த குளிர்மை ஒளி இல்லாமல் தங்களால் இருக்க முடியாது என்று எல்லா தேவர்களும் மனம் வருந்தி கொண்டிருக்கிறார்கள். சந்திரன் என்ன செய்வது தெரியாமல் பிரம்மாவிடம் சென்றான். பிரம்மா சொன்னார், என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது. விஷ்ணுட்ட போறேன், விஷ்ணுவும் சொல்லிட்டேன், என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது. சிவன்கிட்ட போறார், சிவனு சொல்லேன், உனக்கு சாபம் தந்தது அவன், அவன்கிட்ட போய் கேளு, என்னட்டு ஒண்ணு கேட்காங்க. இப்ப சந்திரன் வந்து மெதுவா விநாயகர்கிட்ட வந்து மன்னிப்புக்கெல்லாம் கேட்கிறேன். எங்களுடைய கடவுளை பொறுத்த வரைக்கும் கோபம் வரும். எப்படி அந்த கோபம் குறையும் என்றால் சட்டென்று அவனுடைய காலில் விழுந்தா சரி.
அவளுடைய கால்களை சிக்கன பற்றி கொண்டால் அவன் சினம் தணிந்து வரம் கொடுப்பான். அதான் கடவுளுடைய இயல்பு. அம்மா அப்படித்தான். அம்மா அடிப்பதும் அவள்தான், பின்பு அரவணைப்பதும் அவள்தான். அப்பா அப்படி இல்லை, பார்வையே ஒரு மாய்த்தான் இருக்கும். அப்பாட பார்வை ஒரு மாய்த்தான் இருக்கும். அது யாருக்கு விளங்கும்? அம்மாவுக்கு மட்டும்தான் விளங்கும். பேச மாட்டேன், கதைக்க மாட்டேன், எல்லாம் முடியுங்க பேர் தம்பி சாப்பிட்டானா, அவ்வளவுதான். அன்பு பாசம் எதுவும் காட்ட மாட்டேன், ஆனால் அவ்வளவும் உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த கல்லு போல அவ்வளவும் அதுக்குள்ளே இருக்கும். காட்ட தெரியாத இல்லை, கண்டிப்பு. இறைவனை பொறுத்த வரைக்கும் கேட்டவுடன் வரம் கொடுக்க கூடாது என்பது கிடையாது. நான் சொன்னேன், கேட்பதை எப்படி கொடுப்பார் என்று சொன்னேன். நீங்க எதை கேட்கிறீர்களோ அதைத்தான் கொடுப்பான். அப்ப இறைவன் கண்டிப்பாக இருப்பான். இங்கு சந்திரன் போய் காலில் விழுந்தான். பணிவு பணிந்த உடனே அரவணைத்தான். சொன்னான், தந்த சாபம் தந்ததுதான், வேணுமெண்டா ஒன்று செய்யலாம், நீ பாதி நாள் வளர்ந்து வா, மீதி நாள் தேஞ்சு போ. உன்னுடைய பிரகாசம் பாதி நாட்கள் வளர்ந்து வரும், மீதி நாட்களில் பிரகாசம் இல்லாமல் போகும் என்று சொல்லி இந்த வரம் வாங்குறதுக்காக சந்திரன் பிடித்த விரதம் தான் இந்த சதுர்த்தி விரதம். சந்திரன் தன்னுடைய பிரகாசத்தை மீளப் பெறுவதற்காக நோற்ற விரதம் தான் இந்த சதுர்த்தி விரதம். அதுவும் தேய்பிறையிலே வருகின்ற சங்கடகர சதுர்த்தி விரதம். விரதங்களிலே சிறப்பானது, விநாயகர் விரதங்களிலே சிறப்பானது இந்த சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமிக்கு பின்னர் வரக்கூடிய நான்காவது நாள் சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தி என்றால் நான்கு, சதுர்த்தசி என்றால் பதினான்கு. இது சதுர்த்தி. வளர்புறையிலே வருகின்ற விரதம் இது வளர்புறை சதுர்த்தி என்று சொல்லுவோம். இந்த தேய்பிறை சதுர்த்தி விரதம் நோக்க நோக்க எங்கள் துன்பங்கள் தேய்ந்து போகும், கவலைகள் தேய்ந்து போகும், கஷ்டங்கள் தேய்ந்து போகும். சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் குறைந்து போகக்கூடியதெல்லாம் இந்த சதுர்த்தி விரதத்தினுடைய தன்மை. இந்த சதுர்த்தி விரதம் விரதம் பிடித்த சந்திரனுக்கு அருள் புரிந்த விநாயகர் ஒரே ஒரு நிபந்தனை கொடுத்தார். ஆவணி மாதத்திலே சந்திரனை பார்ப்பவர்களுக்கு துன்பம் வரும். ஆவணி மாதத்திலே சந்திரனை பார்ப்பவர்களுக்கு துன்பம் வரும். அதனாலேதான் ஆவணி சதுர்த்தியை நாங்கள் விநாயகருக்கு விழாவாக எடுக்கிறோம், விநாயகருடைய ஜனன தினமாக கொண்டாடுகின்றோம். ஆவணி சதுர்த்தி வளர்புறையிலே வருவதனால் தான் மாதந்தோறும் வளர்புறை சதுர்த்தியை விநாயக சதுர்த்தி என்று நாங்கள் வழிபடுகின்றோம். ஆக வளர்புறை சதுர்த்தி வழிபாட்டிற்காக, தேய்பிறை சதுர்த்தி எங்கள் துன்பங்களை நீக்குவதற்காக. நாங்கள் வளர்புறை சதுர்த்தி மாத்திரம் அனுஷ்டிப்பதில் சிறப்பில்லை, தேய்பிறை சதுர்த்தியிலே எங்கள் துன்பங்கள் போக்குவதற்காக விநாயகருக்கு அருகம்புள்ளால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். அது முக்கியமான ஒன்று.
ஆக இந்த இறைவன் எதிர்க்க எதிர்க்க எதிரியாக மலை போல இருப்பான். நீங்கள் பணிய பணிய பணியாக குறுகி தேய்ந்து உங்களுடைய காலடியிலே குழந்தையாக வந்திருப்பான். அந்த குழந்தைத்தனம் மிக்கவனை நாங்கள் அன்பினால் வழிபட வேண்டும். அன்பினாலே குலைந்து ஆரமுதே என்று வழிபட வழிபட உள்ளம் குலைந்து. இந்த திருப்புகழ் பாடல்களிலே பாருங்கள், அருணகிரிநாதர், அருணகிரிநாதருடைய வரலாறு சொல்றோம்னா அடுத்த அரை மணி நேரம் போயிடும். அப்ப அதை இன்னொரு நாளைக்கு பேசுவோம். அப்ப இந்த அருணகிரிநாதருடைய திருப்புகழிலே உள்ளம் கசிந்து மனமுருகி எப்படி பாடி முருகனிடம் இருந்து அத்தனை வரங்களையும் பெற்றெடுக்கிறாரோ அதே மாதிரி எங்களுடைய திருமுறை பாடல்களை நாங்கள் பாட பாட எப்படி கல்லையும் கரைய வைக்கின்ற அந்த இசை போல இந்த இறைவனுடைய உள்ளத்தை கரைய வைத்து உருக வைத்து அருள் புரிய செய்வது இந்த பாடல்கள். இவற்றை பாடி எம் பெருமானை வழிபட்டு அவனுடைய திருவருளை இந்த சதுர்த்தி நாளிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெருமான் உங்கள் எல்லோருக்கும் திவ்ய கனியை கொடுக்க வந்திருக்கின்றார். மாங்கனி, அந்த அம்மையப்பனை சுற்றி வலம் வந்து பெற்றுக்கொண்ட மாங்கனி அமுதக்கனி என்று சொல்லுவோம், தேவலோகத்து கனி என்று சொல்லப்படுகின்ற அப்படிப்பட்ட மாங்கனி. இந்த மாங்கனியுடைய சிறப்பு பாருங்கள். காரைக்கால் அம்மையார் சிவபிரானிடம் வாங்கி எடுத்தது மாங்கனி. அதே போல புத்திரகாமேஷ்டிகா யாகங்களின் பொழுது யாகத்தில் தோன்றிய கனி மாங்கனி. அதனாலேதான் மாங்கனிக்கு ஒரு சிறப்பு, தேவலோக கனி என்று சொல்றதுக்கு காரணம் யாகத்தில் தோன்றிய கனி மாங்கனி. அப்படிப்பட்ட இந்த மாங்கனி திருவிழா இன்றைய சதுர்த்தி நாளிலே இந்த ஆலயத்தில் மிகச் சிறப்பாக இடம்பெற்று முடிந்திருக்கிறது. என்னுடைய நேரமும் தற்பொழுது முடிவடைகின்றது. அந்த வகையில் விநாயகருடைய பெருமைகள் சொல்லிக்கொண்டே போகலாம், இந்த விரத மகிமைகள் வழிபாட்டு முறைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு நேரமும் வாழ்க்கையும் போதாது. சொல்லுவதற்கு என் வாழ்நாள் போதாது, கேட்பதற்கு உங்களுடைய வாழ்நாள் போதாது. இருந்தாலும் பேரண்ட புகழ்மிக்க பெருமானை இந்த இடத்திலே வழிபட்டு எல்லோருக்கும் அவனது திருவருள் குருவருள் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டு, வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.
சிவா.